Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி மிகவும் குறைவான பொருட்கள் வைத்து ரொம்ப டேஸ்ட்டாக கோதுமை ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 7-8 முந்திரி பருப்பு ஆட் பண்ணி அதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 150 கிராம் சர்க்கரை எடுத்துக்கலாம். அது கூடவே 2 கப் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அகைன் 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே 1 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவும் 150 கிராம் இருக்கும். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டே இருக்கணும். இப்போது நம்ம ஆல்ரெடி மெல்ட் பண்ணி வச்சுருந்த சர்க்கரையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி விட்டுக்கலாம். நான் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் வந்து நெய் கூட யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் 3 டீஸ்பூன் ஆயில் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் ஏலக்காய், நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கோதுமை ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.